ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரொமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அது முடிஞ்சே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு லைவ்ல அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்கு. ஸோ இங்கே கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா இங்கே பக்கத்தில் ஒரு வேலை நடக்குது, அதனால் கொஞ்சம் வாய்ஸ் அதோட அந்த சவுண்ட் வந்து அதிகமாக கேட்கும். ஸோ அதனால் அதை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாம பண்ணிருங்க. இப்போ என்ன நடந்துச்சு நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சூஸ் பண்ணாங்க. இதுலேயும் வன்மத்தை தான் காக்கிட்டு இருந்தாங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு. அதாவது ஒர்ஸ்ட்டாக யார் பண்ணாங்க உள்ள? சுபிக்ஷா ஒன்று பண்ணாங்க, அடுத்து எஃப்ஜே பண்ணாங்க. இந்த ரெண்டை தவிர அதுக்கடுத்து சாண்ட்ரா கூட ஓகேங்க சொன்னது கூட நான் ஒத்துக்கிறேன். மற்றபடி எல்லாருமே வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்வதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சைடு வந்து திவ்யாவையும் வினோத்தையும், வினோத் எடுத்தால் திவ்யாவையும் பார்வதியும், திவ்யா எடுத்துக்கிட்டா பார்வதியும் வினோத்தையும், இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்புறம் இந்த வாட்டம் கனி டீமே கொஞ்சம் பரவாயில்ல பண்ணாங்க. விக்ரமாச்சு சாண்ட்ரா பண்ணா, எஃப்ஜே பண்ணா. அந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்குள்ளேயாச்சும் ஒரு விஷயம் இருந்தது, அது கரெக்டாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. குரூப்பிசம் குரூப்பிசம்னு சொல்லிட்டு அவங்க நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவங்க தான் குரூப்பிசத்தை தூக்கி வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது, வன்மத்தை வச்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒர்ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா, அவ வந்து சொல்லிட்டு பார்வதி போறா, போனோடனே இந்த திவ்யா வந்து பின்னாடியே ஓடி வந்துட்டு நான் அதை சொல்லிட்டு நான் அட்ரஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மைக் போடுறது இல்லை, இது பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலிடுறான் பார்வதியோட குற்றச்சாட்டு அனைத்துமே. ஆனால் இவளுடைய குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க, அதை வந்து ஏற்றுக்க முடியல அவளால். பார்வதி வந்து எல்லாரும் தான் பண்ணுறாங்கன்றான். அவ ஒரு சில அக்செப்டன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த திவ்யாவுக்கு அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது ஜீரோ பர்சன்ட் அப்படிங்கிறது பார்வதி திவ்யா கம்பேர் பண்ணும்போது எனக்கு தோணுது. இன்னொன்று, திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா has more loud noise than Parvathi and most awkward voice of Bigg Boss all seasons. நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் இது வரைக்குமே சம்யுக்தாவோட வாய்ஸ் தான் வந்து ரொம்ப அருவருப்பாக நினச்சிட்டு இருந்தேன். எப்படி சொல்றீங்க அப்படின்னு அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்க அதை விட என்ன சொல்றீங்க, நான் பேச மாட்டேன், நான் பீடி வாயா, நான் அட்ரஸ் பண்ண பாயிண்ட்டை பேசணும், பாயிண்ட்டை பேசணும், நான் அட்ரஸ் பண்ணல, என்ன உனக்கு பிரச்சனை? கத்துற திடீர்னு இது பண்ணுற, ஒரு விஷயம் சொன்னால் பேசுறது இல்லை, ஒரு புரிதல் கிடையாது, ஒரு கேம் நாலேஜ் கிடையாது, எதுவுமே கிடையாது, சும்மா உட்காந்து வந்து கத்திட்டு இருந்தால் போதுமா? அவ பேசுகிறாங்க, சிம்பிளாக நாலு பாயிண்ட் வைக்கிறான் பார்வதி. அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் பேச விடுறது இல்லை, ஒரு விஷயம் சொன்னால் ஏற்றுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வச்சுட்டு இருக்கா. சரியா? அந்த ஆம்லேட் போடுற விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை உடச்சி ஊற்றுறது மொதல் வந்து நீங்களும் தான் வேணாம், நீங்கள் கரெக்டாக ஃபஸ்ட்டு அவங்க வேணாம் தான் சொன்னாங்க, அதுக்கு தான் வந்து ஓட சொன்னாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணுற அது யார் இது, நான் இதுக்கு எப்படி சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் டெம்பர் அப்ளிகேஷன் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து பத்து கிளை கதை போடுறான். அதில் பார்வதி பார்த்து ஐயோ எனக்கு சாப்பாடு வேணுமா, சோறு போகணும்னு சொல்லி சோறு போடு சோறு திங்க ஓடிட்டா. இவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சிட்டு இருந்தா உட்காந்து அப்படிங்கிறது பார்க்க முடியுது.
அப்புறம் இவ போய் ஆ ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நான் உட்கார்றப்ப நீங்கள் கேட்குறீங்க, நான் நான் கேட்கணும், நான் சொல்கிறப்ப நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஆமாம் கேட்க முடியாது, நீ அப்படி பேசிகிட்டு இருக்கமா, கடுப்பாக இருக்கு. ஒரு பாயிண்ட் வைக்கும்போது அந்த பாயிண்ட்டுக்கு என்ன பதில் அதை சொல்லு, அதை விட்டுட்டு அந்த பாயிண்ட்டுக்கு கிளைக்கதை பத்து கிளைக்கதை உருவாக்குறான். Most awkward and worst contestant of Bigg Boss all seasons is Divya Ganesh அப்படிங்கிறது தான். கேடு கேடுதனமாக இருக்காது, வாய்ஸ் கேட்கவே முடியலங்க. விஜய் சேதுபதி சொல்லுவார்ல, அந்த காதில் வச்சு இப்படி காதில் கரகர கத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ எப்பா எனக்கு கூடிய சீக்கிரம் அந்த திவ்யா எலிமினேட் பண்ணி தொலைங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கு. கட்டு பேசுறது ஒரு நியாயம் இருக்குங்க, கேடு கெட்டதெல்லாம் பேசிட்டு இருக்கா. நல்ல வேளை தப்பிச்சிட்டாங்க. வினோத்தை போய் ஒஸ்ட் பெர்ஃபார்ம் போட்டிருக்கேன். இந்த பார்வதி கமருதீன் பற்றி படுக்கிறதுனாலேயே இந்த பார்வதியோட கேம் வந்து எப்பயோ லாஸ்ட் ஆயிடுச்சு. வர முடியல, ரெண்டு வாரம் ஆச்சு பார்வதி ஏஞ்சி வந்து கேடு கெட்டதனமா விளையாண்டுட்டு இருக்கா. கமருதீன் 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 இப்பயும் அதே தான். இவங்க இங்கே பேசிட்டு வராங்க. வெளியே வந்து பாரதி சொல்கிறாங்க அக்செப்டன்ஸே இல்லை திவ்யாவுக்கு, நான் சொல்கிறதே அவ ஒரு பத்து தடவை சொல்கிறா, கடுப்பாக இருக்கு, நான் கட் பண்ணிட்டு வந்து லூப் மோடில் போயிட்டு இருக்கா அப்படின்ட்டா பார்வதி. கரெக்டான ஒரு பாயிண்ட் தான். ஐயோ அவ கூட பேசி பாயிண்ட் பாயிண்ட் வருது பாருங்க. சரியா அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது அதுக்கடுத்து நம்ம கமருதீன் வந்து இந்த மாதிரி காதல் வலை திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. காதல் வலை இந்த மாதிரி நீ வந்து என்னை வச்சு யூஸ் பண்ணுற, நான் வந்து உன்னை வந்து மயக்கிட்டேன், அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாத வேர்டு எல்லாருக்கிட்டையும், எனக்கு அது ஹர்ட் ஆகுது, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் திருப்பி, அவள் தான் உன்னை வெளியே போய் முடிச்சு விட்ருவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கோவப்படுறான். திருப்பி கோவப்பட்டு ஒரு நிமிஷம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து இந்த குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு, ஆனால் கமருதீனோட பேச்சு அந்த நிமிஷமே போச்சு அப்படின்ற மாதிரி அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா மோதிரம் மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி மோதிரத்தை போட்டு விட்றான். யாரா இவங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அதாவது கமருதீன் பாரதி கேமை காலி பண்ணுறானா, பார்வதி கமருதீன் கேம் காலி பண்ணுறானோ இல்லையோ, ஆடியன்ஸோட கேம் மொத்தமாக காலி பண்ணிட்டாங்க. எவனையும் பார்க்க விடாமல் இந்த ரெண்டு மூதேவிகளும் பண்ணிட்டு இருக்குங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. யார் இந்த கமருதீன் சொல்கிறேன், பாரதியும் சொல்கிறேன். வேற கண்டென்ட்டே இல்லையாடா. இந்த கேப்டன்சி தான் ஜெயிச்ச நீ கேப்டன்சியை ஜெயிச்சுட்டு வந்த அந்த மாதிரி பாரதி போய் ஆடினீங்க, நல்லா இருந்துச்சு அந்த கேம் பார்க்குறப்ப. கேமில் யோசிங்கடா, நீங்கள் என்ன வெளியே போய் என்ன பண்ண போறீங்க, கல்யாணம் பண்ண போறீங்க இல்லை போய் ஏதாவது பண்ண போறீங்க அதானே. அதை விட்டு தள்ளுங்கடா மூதேவிங்களானா. அவங்க அம்மா வருவாங்க, ஆட்டு விட்டு வருவாங்க, திருப்பி வாழுவுறா. ஆமாம் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ வெளியே போய் இந்த மாதிரி பேசாத, நான் மட்டும்தான் உன்னை கரெக்ட் பண்ணல, நீ தானே கரெக்ட் பண்ண அப்படின்னு சொல்லி, ஆமாம் ரொம்ப முக்கியம்டா, நீங்கள் யாரை கரெக்ட் பண்ணுங்க அதை தான் அங்கே பார்க்க வந்திருக்கோம் பாரு அப்படின்ற மாதிரி இருந்தது. சரியா வெளியே இது ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அதுக்கடுத்து காணாமத்து பாவம் ஒர்ஸ்ட்டில் போட்டு அவர் புலம்பிட்டு இருக்காரு. அப்போ எஃப்ஜே வந்து ஏதோ பேசும்போது சாண்ட்ரா கலாய்ச்சி விட்டுருச்சு எஃப்ஜே. ஐயோ ஏன்னா சின்ன குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்கு, இருபத்தெட்டு வயசு ஆகுது, மெச்சூரிட்டியாக பேசுறா அப்படின்ட்டா. உனக்கு ஏதாவது வாய் வெளியே வரணும்னா நீங்கள் இருக்கிறது தான் வெளியே ரிஃப்ளெக்ட் ஆகும், தயவு செஞ்சு பண்ணு. அதே தான் சாண்ட்ராவுக்கு சொல்கிறேன், நீ அழுகிறத விட்டுட்டு கண்ட மாதிரி கே பேசுறத விட்டு எவ்வளோ நல்லா அனலைஸ் பண்ணுற, அதை கேமில் போடலாம்ல, அதை தவிர எல்லாத்தையும் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.